Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல பள்ளத்துல விழுந்த பூனையில இருந்து சவர ஏறுற பூனை வரைக்கும் மேற்கொண்டு பக்கத்துல இருக்கிற நாயை கண்டமேனிக்கு தட்ட குறுக்க வந்த நாயை மூஞ்ச வச்சு முட்டைன்னு பல தானே அதை பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? பாக்குறதுக்கு டெரரா இருக்கிறானே, கடிப்பானுங்களா? இல்ல இல்ல கடிக்கலாம் மாட்டான், ஆனா லப்பர் பேண்டால் அடிப்பான். இன்னும் நீ பிறந்து உனக்கு முட்டி கூட வளரலடா, அதுக்குள்ள என்ன இவ்வளவு கோவம் வருது? நான் உன்னை அட்டாக் பண்ண வரேன். ஐயோ என்னடா பறக்கலாம் செய்தது. நீங்க சாப்பாடு போடலன்னா அவர் நின்ன இடத்துல 10 கிலோமீட்டர் மேலத்தானே முடிச்சிருவாரு.
குத்தடி குத்தடி தைலக்கா குனிஞ்சு பித்தடி தைலக்கா கொடத்தை வச்சு கும்மி அடி கடல் ரொம்ப.
என்னங்க புலி கூட எல்லாம் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தின்னு இருக்கிறீங்க, என்ன சாப்பாடு வேணும்னு பேசிக்கிறாங்களோ?
เมืองได้ก่อเจ้า
பண்றது எல்லாத்தையும் பண்ணிடுறான். அப்புறம் எதனா கேட்டா வாயால பேசுறது கிடையாது, அப்படியே செம்மறி ஆடு மாதிரி தலையாட்டியே பேச வேண்டியது. உங்க கூண்டுக்குள்ள இருந்து ஒருத்தர் என்ன குறு குறு குருன்னு பார்த்த மணிக்கே இருக்கிறாருங்க.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்?
அவர் பேரை சொன்னோடனே ரோட்ல அப்படியே நின்றுட்டார். பெரிய சம்பவக்காரர்னு நினைக்கிறேன். ஆனா திரும்பி பார்க்க மட்டும் கொஞ்சம் லேட் ஆகுது. சார் எடுத்தவொடனே 6வது கியர்ல போட்டு சண்டைக்கு போகணும்னா எப்படி? அது ஃபர்ஸ்ட் செகண்டு தேர்டுன்னு அப்படிதான் மாறி வரும். சண்டைக்கு போக வெயிட் பண்ணுங்க. 7 கழுத வயசாகுது, இன்னும் பொம்மையை பிடிச்சாதான் தூக்கம் வரணும்னு தூங்கின்னு இருக்கிறான். ஏண்டா என் இடத்துல வந்து விளாடுறீங்க, எனக்கு மூக்கு நீட்டா இருக்குதுன்றதுக்காக என்ன ஆட்டத்துல சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்களே. வாங்கடா கிட்ட வாங்கடா, முட்டி தூக்கணும்டா அவங்கெல்லாம். அங்க ஒரு 7 கிலோல கோவை குட்டி ஒண்ணு உக்காந்து இருக்குதுங்க, ட்ரிகர் பண்ணாதீங்க.
ไม่แย่งหรอก เออ กินเถอะตามสบาย เออ เชิญเชิญเชิญเชิญเลย
அவர் எப்பயுமே இந்த போஸ்ட்ல தான் உட்காந்து இருப்பாரா, இல்ல எதனா சீசன் டைம்ல மட்டும் இப்படி ஆயிடுறாருங்களா? இவனாச்சும் பரவாயில்ல, வந்து பொறுமையா உட்காந்து கண்ணாடியை மசாஜ் பண்ற மாதிரி தான் இருக்கிறான். இன்னொரு ஆரஞ்சு கலரா இருக்கிறான் பாரு, கண்ணாடியே உடைச்சிருவான்.
உருக்கியோ நட்சத்திர தூரல் தூரல்.
ஐயோ கொஞ்ச நேரம் சும்மா இரு என் தெய்வமே, பக்கத்து வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு போலீஸ் வந்துருக்குது, அப்படியே கூட்டி நம்ம பக்கம் விட்டுறாத. பாசம்லாம் குறையலங்க, அப்படியே தான் இருக்குது. தீனி கொஞ்சம் ஏறினதால டிராவலிங் பர்பஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இவ்வளவு உழைச்சுதான் உங்களுக்கு நான் சாப்பாடு போடுறது, நீங்க என்னன்னா ஏறி உக்காந்து வேலை என்ன வேலைக்கு சேர்த்து விடுவாங்க.
Okay? Are you happy? Yeah.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடி நீ இந்த வீட்டு உள்ள நடந்து வந்திருப்ப, பறந்து வந்தியா? எப்படி இருந்தாலும் வரக்கூடாதுடா வீட்டு உள்ளார.
புதுசா ஒரு குட்டியை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டோமா, அப்புறம் அவருக்கு பொசசிவ்னஸ் முத்திட்டு வருமா இல்லையா? சாப்பாடு போட போறோன்னு தெரிஞ்சதுன்னா அவன் என்ன ஆட்டம் ஆடுறான் தெரியுமாங்க? சிக்கன் வேணுமா என்ன வேணுங்கிற மாதிரி தான் நிக்கிற மாதிரி இருக்கு. டேய் பார்த்தா தெரியலையாடா, சொல்லு கீழே வரைக்கும் தலை வரைக்கும் போய்கிட்டு இருக்குது, கொஞ்சம் குடுடா.
நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல.
என் பக்கத்து வீட்டு சொந்தக்காரனுக்கு ஒரு பிரச்சனை, நீ வேணா கல் நெஞ்சக்காரனா இருக்கலாம்டா, என்னால இருக்க முடியாது. ஏன் சுத்தி இருக்கிறவனை எல்லாரையும் கூப்பிடுறாரு. இவ்வளவு பெரிய பள்ளம் நோண்டி வச்சிருக்கிறானுங்களே, கார்ல மழை தண்ணி உள்ள போயிடாது. ஒரு டீயை நிம்மதியா குடிக்க விட மாட்டானுங்க சார் இந்த வீட்டுல.
La tardecita, con esta tarde fría. ¡Coño, qué!
நல்லா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கவன் திடீர்னு ஏறி வெளியே போவான்னு யாருக்குங்க தெரியும்? என் வீட்டு பக்கத்துல இருக்கிற பூனைங்க எதுவுமே பூனையே இல்லை, எல்லாம் ஸ்பைடர் மேன் வகைரா. எப்படி ஏறி வருது பாருங்க. ஒரு பசுமாடு கூட பேச்சுவார்த்தை நடத்தி நான் இன்னைக்கு தாங்க முத முறையா பாக்குறேன். செவனேன்னு போயினுங்கிற ஒரு சீனியர் சிட்டிசன் மேல தண்ணியை ஊத்திட்டு நல்லா குளு குளுன்னு இருக்கான்னு வேற கேள்வி கேட்கறானுங்க.
காத்தடிக்குது காத்தடிக்குது காசு மேட்டு காத்தடி.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான் சோறு போறதுக்கு பரிசு கொண்டு போயின்னு இருக்கிறானுங்க. சார் இப்ப இங்க காத்துல கவர் பறந்த மாதிரி சொங்கின்னு ஒண்ணு போச்சே பாத்தீங்களா? ஏய் நீ கொஞ்சமாச்சும் காவ காக்கணும்டா, 23 மணி நேரம் தூங்கணும் தூங்கணும்னா அப்புறம் எதனா பண்ணணும்ல, அப்புறம் ஒன்று வளர்க்குறதுக்கு. சின்ன வயசுலாம் ஜம்ப் பண்ணி சரட்டுன்னு ஏறிடுவேன். அது ஒரு ஒரு மாசமும் அந்த சேர் வளருமாமா, அதால தான் இப்போ என்னால் ஏற முடியல.
பாலே இங்க தேரல பாயாஸ்.
என்னதான் உனக்கு வயிறு முட்டை முட்டை சோறு போட்டாலும் பக்கத்து வீட்டு புல்லுல வாய் வைக்கலாம் தூக்கம் வராதே. என்ன சார் பண்றது, மண்டை அரிப்பு தாங்க முடியல. இந்த பிரஷ் கிசு எதனா மரத்துல மாட்டிட்டு போடாங்கன்னா கேட்க மாட்டானுங்க.
நான் லவ்வால பல பல்பு வாங்கின பையன்.
எவ்வளவு தைரியம் இருந்தா நான் போற வழியில குத்த வச்சு நிப்பன்னு சண்டைக்கு போயிட்டாரு அவரு. அந்த டப்பாவை திறந்தவொடனே அவருக்கு கையும் காலும் துடிக்க ஆரம்பிச்சிச்சு சாப்பிட போறோன்னு. சாமிக்கு படையலுக்கு தானே வச்சிருக்கீங்க, படைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட எனக்கு நல்லா தெரியும். நான் சும்மா தான் எடுத்துட்டு போறேன். நீங்க சொல்லி இங்க கிளிங் கிளிங்கிளின்னு மணி சத்தம் கேட்டால் தான் நான் சாப்பிடவே ஆரம்பிப்பேன். மாடு மலை மேல இருக்கிறது இருக்கட்டும் விடுங்க, அவர் போட்டுட்டு போறவரை வித்தியாசமா இருக்கிறாரே. என்னைக்காச்சும் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் என்ன நீ பாசமா பாத்துருக்கிறேன்னு சொல்லு.
ரொம்ப அடக்க ஒடுக்கமான டீசென்டான பையங்க. பெருக்க ஆரம்பிச்சா ஓரம் போய் உட்காந்துருவான். நான் பாட்டுன்னு செவனேன்னு ஒரு மூலையில உட்காந்துருந்தேன். வந்து உங்களுக்காக ஒரு பாட்டு பாடணும்னாங்க. சரி போர் அடிக்குதே கழுத பாடுங்கன்னா. அப்ப பர்த்டே பார்ட்டின்னு எல்லாரும் வந்து கூப்பிட்டது இவருக்காகவான்னு ஆயா ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. நானா சொன்னேங்க, அவனுங்களுக்கு தனித்தனி மூளைலாம் கிடையாது, ஒண்ணுதான் தான் ரெண்டு பேரும் வச்சுன்னுக்குறானுங்க, ஒரே மாதிரி பாயிறானுங்க பாருங்க. அவரை பர்த்டே பார்ட்டி உள்ள விட்டதே தப்பா போச்சுங்க. இருக்கிற எல்லா பலூனையும் எகிரி எகிரி வெடிக்கிறான்.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.
மெழுகுவத்திலாம் ஏற்றி வச்சிருக்கிறானுங்க. யாருக்கு பிறந்த நாளாம்? ஆத்மா சாந்தி அடியான்னு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாளாம். என்ன பேர் இது? கோழியாரே, உங்க கலையெல்லாம் காமிச்சிட்டது பிறகு இந்த பக்கம் வாங்கலாம், உங்களை வச்சு ஒரு வறுவல் செய்ய வேண்டியது இருக்கு. யாரு வந்தாலும் அப்படி முடி அழகா காட்டியே மயக்கிடுவாருங்க இவரு. இங்க காய்கறி வெட்டினா அவருக்கு அங்கேயே வைப்ரேஷன் கொடுக்குதுன்னு தெரியலையே. அவர் சாதாரணமான நாய் கிடையாதுங்க, அவர் ஒரு ஹெலிகாப்டர் சுழட்டி. நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஹெலிகாப்டர் மாதிரி வாழை சுழட்டிக்கிட்டே வருவாரு. அந்த மொத்த சோஃபாவும் அவருடைய தான். அவ்வளவு பெருசு உடம்பு இல்லாததால முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணின்னு தூங்குறாரு. அறிவு இருக்காடா உனக்கு? பக்கத்து வீட்டுக்கு போகாத என்ன நம்ம என்ன பண்ணிட்டா இப்படி உளறிட்டுடா? மண்டையில மூளைகள்லாம் எதனா இருந்தாலும் உனக்கு இல்லையே.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம்.
எப்ப பாரு என்னமோ ஏரோப்ளைன்ல தூக்கி பேக வைக்கிற மாதிரி அவனை தூக்கி வச்சுன்னு போக வேண்டியதா இருக்குதுங்க. தலைவர் வழியில யாரு குறுக்க வந்தாலும் இடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பாரு. இவனையே கொஞ்சம் போர் அடிச்சு போச்சுங்க. அதான் புதுசா ஒரு குட்டியை வாங்கி கொஞ்சம் ஆரம்பிச்சோம். பாரு, என்னெல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் உன்னையே வாங்கிட்டு வந்தேன். நீ எப்பா பாரு மூஞ்சி தூக்கி வச்சுன்னு உருன்னு உக்காந்து சந்தோஷமா ஜாலியா என்ஜாய் பண்ற வாழ்க்கைய.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள்.
சும்மா ஏறி நின்று சைடு வாக்கில் நடந்து போனான் பாருங்க. ஐயய்ய, எத்தனை லோடு தூக்க சொன்னீங்கன்னு தெரியல, அவர் இப்படி தூங்குறாரு.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
தலைவரே, மார்க்கெட்ல இன்னைக்கு யாருமே இல்லை, திருட போறீங்களா? இல்ல இல்ல, பெருக்க போறோம். பதுங்கி போலாங்க. அதுக்குன்னு காலைல இருந்து சாயங்காலம் வரைக்குமா? வந்த யாரோ படுத்து தூங்கியே எந்திரிச்சு போயிருச்சு.